அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். சாதாரண நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் ஒரு சில பலன்கள் வந்து கிடைக்காம போனாலும் கூட இந்த நாளில், அதுவும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் யாவும் தீரும். குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய தீராத கர்ம வினைகள், பாவங்கள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாகவே விலகுவதற்குண்டான வழியை வந்து காட்டி கொடுத்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இன்னைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இன்னைக்கு மார்ச் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, பங்குனி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது இந்த நாளில் நமக்கு இருக்குது. இது நேற்று இரவு ஒரு மணி எட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சுங்க. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்று நள்ளிரவு ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இந்த நாள் முழுக்க நமக்கு தேய்பிறை அஷ்டமி இருக்குது. மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதியில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்யறதும் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்யறதும் நம்மளுடைய பிரச்சனைகள் யாவையும் நீக்கி நல்ல ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சாதாரணமாகவே தேய்பிறை அஷ்டமின்னு சிறப்பு தான். இதில் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. இந்த எட்டாவது திதி தமிழ் மாதத்தின் எட்டாம் தேதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்குரிய சனிக்கிழமையில இந்த தேய்பிறை அஷ்டமி வர்றது இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா சனீஸ்வரருடைய குரு தான் காலபைரவர். நம்மளுடைய கர்ம வினைகளின்படியும் நம்ம முன்ஜென்ம பாவங்களின் அடிப்படைப்படியும் ஒரு சில பாடங்களை புகுத்துவதற்காக சனீஸ்வரர் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் ஒரு சில காலங்கள் வந்து பிடிச்சிருப்பார். அது வந்து ஏழரை சனி, கண்டக சனி, அஸ்தமத்து சனி இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு சொல்லுவோம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சனி தசா புத்தி நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியும் வந்து நடக்க இருக்குது. ஜாதக ரீதியாக சனீஸ்வரரால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரும்னு இருந்தாலுமே கூட சனிக்கிழமை நாளில் நீங்கள் காலபைரவர் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் யாவுமே வந்து தவிடுபொடியாகும். சனீஸ்வரரால் எந்த ஒரு தோஷங்களும் தாக்கங்களும் உங்களை நெருங்காது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலையாவது இன்றைக்கி இரவுக்குள்ளே கழுவிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாய்களுக்கு ஒரு குறிப்பிட்ட உணவு வந்து கொடுக்கணும், காகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை தானமாக கொடுக்கணும் என்பது குறித்தும் அந்த பதிவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் கோவிலில் அந்த போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, வீட்டில் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தீபத்தை மட்டும் மட்டும் நீங்கள் இன்றைக்கி ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய கோடான கோடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி அந்த பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக இந்த நாளில் செய்யக்கூடாத சில தவறுகள்னு இருக்கும். அது செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும். அது எந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறத குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோவையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அத்தனை விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பரிகாரத்தை வந்து சொல்லலாம். இதை செய்வதன் மூலமாக எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி, ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எட்டாயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அத்தனையுமே வந்துட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு இந்த sanikilamai தேய்பிறை அஷ்டமி, இது கூடவே எட்டு எட்டு எட்டுங்கிற மூணு எட்டுக்கான சேர்க்கை கொண்ட போர்ட்டலும் இன்றைக்கி நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ் தேதி எட்டு. அடுத்தது சனிக்கிழமைங்கிறது சனீஸ்வரருக்கு உரிய நாள், அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போதும் எட்டு. அடுத்தது இது அஷ்டமி திதி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அதனால் இறை வழிபாட்டின்படி ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய எல்லா விதமான பரிகாரங்களுக்கும் நமக்கு உடனடி பலனே கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் தீராத கஷ்டங்கள், கவலைகள், கடன் பிரச்சனைகள், யம பயம், ஏதாவது செய்யும் போது அதில் தடைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது, வாழ்க்கையை விரக்தியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்போ நீங்கள் செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா இன்று நாள் முழுவதுமே நமக்கு வந்துட்டு இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது அந்த எயிட் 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 போர்ட்டலும் வந்துட்டு இருக்குது. அதனால் தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டே எட்டு கரு மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கண் திருஷ்டி எல்லாத்தையுமே வந்துட்டு நீக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். பத்து மிளகு இருந்துச்சுன்னா பகைவர் வீட்டிலும் உண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த மிளகு வச்சு தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். சாதாரண நாட்கள்லேயே மிளகு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் இது தேய்பிறை அஷ்டமி நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரத்துக்கும் அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கிற மிளகையே நீங்கள் எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. எட்டு எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் அல்லது பிளாக் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருட்களையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க.
யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த நம்பரை வந்து அந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். அது என்ன நம்பர்னு நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். Five nine four seven seven nine eight four one five nine four seven seven nine eight four one. இதுதான் இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த பேப்பருக்குள்ளார அந்த எட்டு மிளகையும் வந்து நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு இதை ஒரு பேக்கெட் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மிளகை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கணும்னு மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் காலபைரவரையும் ஆத்மார்த்தமாக வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. மற்ற மதத்தை சார்ந்தவங்க அவங்களுடைய கடவுளையே கூட வேண்டிக்கலாம். அதன் பிறகு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுட்டு இடது கையில் இந்த மிளகு பொட்டலத்தை வச்சுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் எட்டு முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் எட்டு முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. அதாவது கிளாக் வைஸில் எயிட் டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் எயிட் டைம்ஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் சுற்றிக்கோங்க. அதன் பிறகு காலியான ஒரு மண்ணகல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கற்பூரத்தை ஏற்றி வச்சு அது எரிய வச்சுருங்க. அது எரியும் போது இந்த பேப்பரையும் அந்த மிளகையும் வந்துட்டு அதுக்குள்ளாரே அப்படியே நீங்கள் வந்துட்டு போட்டுருங்க. இந்த பேப்பர் எரியும் போது இதுக்குள்ளே இருக்கிற மிளகும் வந்துட்டு வெடிக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிப்பதற்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது எங்கள் வீட்டுக்கு வாசலில் வச்சு எங்களால் எரிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே வச்சு நீங்கள் எரிச்சுக்கோங்க. இல்லைன்னா மற்றவங்கெல்லாம் வந்துட்டு அட்லீஸ்ட் வீட்டுக்கு வெளியில் இந்த நிலைவாசல் படிக்கு வெளியில் அங்கேயாவது வச்சு வந்துட்டு நீங்கள் எரிச்சிருங்க. இந்த மிளகு வெடிக்கும் போது நீங்கள் அந்த இடத்த விட்டு எங்கேயும் நகர வேணாம். அதை பார்த்த மாதிரியே வந்துட்டு நீங்கள் அது முன்னாடியே வந்து உட்காந்துட்டு அது எரிய எரிய உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்துட்டு இமேஜின் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் தூக்கி எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லை எப்படியாவது ஒரு வகையில் நீங்கள் அதையே டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. திரும்ப அந்த அகல் விளக்கை வந்துட்டு நீங்கள் தாராளமாக மற்ற பரிகாரங்களுக்கு வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். அதாவது தீபம் ஏற்ற பயன்படுத்தக்கூடாது. இது போல் திருஷ்டி பரிகாரங்கள் எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். உங்கள் கணவருக்கும் இது போல் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தனியாக ஒரு எட்டு மிளகு எடுத்து இதே போல் தனி பேப்பரில் நம்பர் எழுதி வச்சு அவரையே வந்து சுற்றிக்க சொல்லுங்கள். அவர் சரியாக சுற்றிக்க மாட்டாருன்னு நினச்சா அவருக்கு நீங்களே சுற்றிட்டு அவர் சார்பாக நீங்களே வந்துட்டு இதையே எரிச்சிடலாம். அதன் பிறகு இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்ச பிறகு யார் யாருக்கெல்லாம் வந்து இப்படி சுற்றி போட்டுக்கிட்டீங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு மறக்காமல் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு தலையில் ஒரு மூணு சொட்டு தண்ணியை வந்து தெளிச்சுக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் செய்யக்கூடிய நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களை பாடைப்படுத்திய அத்தனை பிரச்சனைகளும் தவிடு பொடி ஆகும்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.